நிகழ்ச்சியின் முதல் பேச்சாளராக அதிமுக அணிதான் என்ற கருத்துக்களை முன்வைக்க பாஜக சார்பில் நடிகை kasthuri அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
பரீட்சைக்கு போகும்பொழுது என்ன கேள்வி வருமோ தெரியலையே அப்படின்னு படிச்சுக்கிட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பதில் தெரிஞ்ச ஒரு கேள்வியே நீங்கள் வந்து பரீட்சையில் முதல் கேள்வியாக வச்சுட்டீங்க. அது என்னன்னா, எது வலுவான கூட்டணின்னு. சந்தேகத்துக்கே இடம் இல்லாமல் வலுவான கூட்டணி அப்படிங்கிறது இந்த இடத்துல Tamil Nadu டில் ஒரே ஒரு கூட்டணி தான், அது அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான். இதற்கு பல காரணங்களை சொல்ல முடியும். போன 2021 இருந்த பாஜகவுக்கும் அப்போ வந்து அதிமுக பாஜக சேர்ந்து தேர்தலை சந்தித்த பொழுது பாஜகவுக்கு இருந்த ஒரு வலிமைக்கும் இன்னைக்கு 2026 அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
எப்படி சொல்றீங்க?
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தனியா போட்டியிடும் பொழுது ஓட்டர்ஸ் ஸ்பிளிட் ஆகுறாங்க. அப்ப கூட அதிமுக 23% பாஜக 19% போட்டியிட்ட இடங்களில் பெற்று இருக்கிறது. இதை நீங்க வந்து பெரிய கணித வல்லுநராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுத்தையும் கூட்டினா 42% எப்படி இருந்தாலும் வருது. தனிச்சு போட்டியிடும் போது வர்ற பர்சன்ட் சேர்ந்து இருக்கும் பொழுது 1 + 1 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2 கிடையாதுங்க, 1 + 1 = 5. இதை நீங்க வந்து போன சட்டமன்ற தேர்தலையே கூட சொல்லலாம். நிறைய இடங்கள்ல வெற்றி வேறுபாடு அப்படிங்கிறது வந்து 1000, 2000, டி நகர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 136, இந்த மாதிரி வாக்கு ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல தான் அதிமுக கேண்டிடேட்டும் பாஜக கேண்டிடேட்டும் வந்து திமுக கூட்டணிக்காரங்க கிட்ட வெற்றியை தவற விட்டுருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு டைட் ரேஸாக தான் அது இருந்திருக்கு. 5 வருஷம் வச்சு செஞ்சுட்டாங்க. இந்த 5 வருஷத்துல யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்களோ இல்லையோ, கண்டிப்பா யாருக்கு போடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வந்துருச்சு. ஆளுங்கட்சியினர், கூட்டணியினர், இண்டி அலையன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருப்பி திருப்பி திமுக கூட்டணியர்னு சொல்றதுக்கு வந்து இண்டி அலையன்ஸ்னு சொல்லிக்குவோமே, யூபிஏ கூட்டணியர்னு சொல்லிக்குவோமே. அவங்க வந்து அடிக்கடி என்னங்க மேக்சிமம் நீங்க வந்து வைக்கிற விமர்சனமா இருக்குது, என்ன நீங்க திடீர்னு அடிச்சுக்கிறீங்க, திடீர்னு பிடிச்சிக்கிறீங்க, போன வாட்டி வந்து சேர்ந்து வந்தீங்க, அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் பிரிஞ்சிட்டீங்க, சட்டமன்றத்தில் வந்து ammk என்டிஏல பயணிச்சுது, சாரி சட்டமன்றத்தில் ammk தனியாக போட்டியிட்டது, பாராளுமன்றத்தில் ammk என்டிஏல சேர்ந்து பயணிக்குது, இப்படி மாறி மாறி வருதே, மாறி மாறி வருதே அப்படிங்கிறது தான் ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க. ஆனா பாருங்க, மாற்றம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்கிற மிக முக்கிய சக்தியாவே இருக்கு. ஐயா ஏதா ஒரு வகையில தயவு செஞ்சு மாற்றம் வேண்டும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறதுனால திமுகவுக்கு எதிராக திமுகவை அகற்ற வேண்டும் என்ற ஒரே புள்ளியில மற்ற எல்லா வேறுபாடுகளையும் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு ரொம்ப சுமூகமா, ரொம்ப பரந்த மனப்பான்மையா, ரொம்ப ஒரு கமராட்ரியோட, ஒரு சகோதர மனப்பான்மையோட என்டிஏ கூட்டணியில எல்லாரும் ஒரே புள்ளியில ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதுவே இந்த அவர்கள் பெறப்போகும் வெற்றிக்கு ஒரு முதல் கட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
என்ன நடந்தாலும் பாஜகவின் மதவாத அரசியலுக்கு Tamil Nadu டில் இடமில்லைன்னு இவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
பாஜகவின் மதவாத அரசியல் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ரெண்டாவது கட்டத்துல பேச வேண்டிய விஷயத்தை இப்பவே சொல்றேன். எதுங்க மதவாத அரசியல்? எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும், இந்து மதத்தையும் மதிக்க வேண்டும், எல்லா இடத்திலும் பண்டிகைகள் கொண்டாடப்பட வேண்டும், சந்தன கூடும் இருக்க வேண்டும், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமும் ஒளிர வேண்டும், எல்லாமும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது மதவாதமா? இல்ல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும். தீபாவளி ஒரு இழவு பண்டிகை, அதுக்கு யார் வாழ்த்து சொல்லுவா அப்படின்னு சொல்றது மதவாதமா? எத்தனையோ நூற்றாண்டு காலமாக சமணப்படுக்கையாக கருதப்பட்டதால் யாருமே மலையில வந்து கவிச்சு சாப்பிடாத இடத்துல பிரியாணியை கொண்டு போய் திறந்து வச்சுக்கிட்டு சாப்பிடுறது மதவாதமா? இல்ல அமைதி முறையில அறப்போரா சட்ட வகையில நீதிமன்றத்தை நாடி ஒவ்வொரு தரமும் ஒரு தீபம் ஏத்துறதுக்கு கூட நீதிமன்றத்தை நாடி இந்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய உரிமைகளை ஒவ்வொரு தரமும் போராடி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த தீர்ப்பை சொன்ன நீதிபதிய ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, அவருடைய கொள்கை ரீதியாக அவரை உடனே சங்கி அப்படின்னு லேபிள் பண்ணி இப்படியெல்லாம் தனி மனித அவர் குடும்பத்தை கூட தாக்குகிறார்களே, அது எந்த கணக்குல வரும்? மதவாதத்தை தாண்டிய தீவிரவாதம் இல்லையா அது? நம்ம ஊர்ல இந்து அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை.
இல்ல, இதுவரை இல்லாத அளவுக்கு கோயிலுக்கு நாங்க தான் குடமுழக்கு பண்ணியிருக்கோம், இது எந்த அரசும் பண்ணல, நாங்க இந்து விரோதியான்னு கேக்குறாங்க.
சின்ன ரிக்வெஸ்ட், நீங்க தான் இருக்கிறீங்க, அதனால அமைதியாவே போயிடுவோம். அதுக்கு இல்ல, குடமுழுக்கு பண்றது வேற டிபார்ட்மெண்ட். நீங்க வந்து குடமுழுக்கு வரைக்கும் போயிட்டீங்க, அவங்க குடும்பத்திலேருந்தே ஆரம்பிக்கலாம். சாமி கும்பிடுறது ஒருத்தங்க, சனாதனத்தை திட்டுறது இன்னொருத்தவங்க, ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்துல இருக்கிறாங்க. குடும்பத்திலேயே குடும்பத்திலேயே ஒட்டக யாகம் பண்றது, அப்புறம் சத்ரு சம்ஹார யாகம் பண்றது, மருமகன் ஒரு யாகம் பண்ணா மாமனார் வேறு விதமாக விவாதம் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு இரட்டை வேடத்தை பாஜக செய்யல. ஆமா சாமி கும்பிடுறோம், நீங்களும் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? குடமுழுக்க அதிக அளவுல பண்ணாங்கன்னா என்னங்க பண்றது? பாவம் யார் அதிகமா பண்றாங்களோ அவங்க தான் கோயில் கோயிலா போவாங்க, அது அப்படித்தான் இருக்கும். குடமுழுக்குகளை குறைவாக சொல்லவில்லை. அறநிலையத்துறையின் கடமைகளில் ஒன்று குடமுழுக்கு. ஆனா அந்த குடமுழுக்கை யார் காசுல பண்றீங்க? அறநிலையத்துறைக்கு வந்த உண்டியல் கலெக்ஷன்ல இருந்து பண்றீங்களா? அரசு வந்து கோயில்களுக்கு ஏதாவது வந்து குடமுழுக்குன்னு தனியா வந்து எடுத்து கொடுக்குதா? இல்ல. கோயில்களுடைய காசை, கோயில்களுடைய வசூலை நாம வந்து காலேஜ் கட்டுறோம், வணிக வளாகம் கட்டுறோம். இன்னைக்கு நேற்று கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. Honourable judges Anitha Sumanth and Kumarappan ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. யாரை கேட்டு நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதேதோ கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நேற்று கூட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்போ கோயில்களுடைய வசூலை எடுத்து நீங்க கோயிலுக்கு தானே, கோயில் பணி குடமுழுக்கு தானே பண்ணணும். ஏன் அப்போ நீங்க இந்த புள்ளி விவரத்தை எனக்கு சொல்ல முடியுமா? இன்று வரை நடத்தப்பட்ட குடமுழுக்குகளில் முழுக்க முழுக்க அரசு செலவில் நடத்தப்பட்ட குடமுழுக்கு எது? எதுவுமே இல்லை. எல்லாமே பக்தர்களோட காணிக்கையை மறுபடி வசூலிச்சு ஸ்பான்சர்ஸை பிடிச்சி நடத்துகிற குடமுழுக்குகள் தான். அதுல ஒரு குடமுழுக்கு நடந்தா அதை பக்தர்கள் பக்தியா பார்க்குறோம், சாமியா பார்க்குறோம், கோயிலா பார்க்குறோம். மற்றவர்கள் அதை கான்ட்ராக்டா பார்ப்பாங்க, கமிஷனா பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி இங்க வந்து பேச முடியும்? இருக்கட்டும், மறுபடியும் நம்ம வருவோம். நேத்து வரைக்கும் இவங்க சேரவே மாட்டாங்க அப்படின்னு திமுக தரப்புல கெக்களிச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரே மேடையில சிரித்தபடி பேட்டி கொடுக்குறாங்க. அந்த மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க. ஏன்னு கேட்டா திமுகவை தவிர்க்கிறதுக்கு ஒரு தனியா நிக்கிற புது கட்சிக்கு போடுறதா இல்ல தனியா நிக்கிற பழைய கட்சிக்கு போடுறதா அப்படின்னா கிலி பிடிச்சு ஐயையோ நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில வெற்றி பெறக்கூடிய கூட்டணிக்கு போடணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இங்கேயாவது மாறிக்கிட்டே இருக்குன்னு விமர்சனம் வைக்கலாம். திமுக கூட்டணிக்கு என்ன விமர்சனம் தெரியுமா? 2021ல இருந்து 2026 வரைக்கும் 5 வருஷம் பட்டாச்சு. அப்போலேருந்து மாறாம சிந்தாம செதறாம அதே குரூப்பு, அதே திமுக, அதே விசிக, அதே காங்கிரஸ், அதே கம்யூனிஸ்ட், அதே முஸ்லிம் லீக், அதே மாற்ற கட்சிகள், இதே இந்த அதே கூட்டணி சிந்தாம சிதறாம மறுபடியும் முதல்லேந்தா அப்படின்னு கிளி பிடிச்சு உக்காந்துருக்கிறாங்க. ஐயா மாறுங்க ஐயா அப்படின்னு ஏன் இங்க மேடையில அமர்ந்திருக்கிற அக்காவே சொல்றாங்க. நேத்து வரைக்கும் அவங்க வந்து திமுக அரசுக்கு எதிரான போராட்டத்துல கலந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து கூட்டணி நல்லா வலுவா இருக்கு அப்படின்னு பேச வந்திருக்காங்க. அது உண்மைதான்.
என்ன நடந்தாலும் கூட்டணி வலுவாத்தான் இருக்கு அவங்களுக்கு. மிக வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணின்னு சொல்லல, அது ஒரு சமரச கூட்டணி.
தண்ணி
அது ஒரு சமரச கூட்டணி, சலுகை கூட்டணி, தொகுதிகளை பேரம் பேசி வாங்கக்கூடிய கூட்டணி. எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, அதை வந்து மனசுக்குள்ள இல்லை, எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா பப்ளிக் நாலேஜ் தான், இப்ப ரகசியம் கூட இல்லைங்க. 3000 ஓட்டு வச்சிருக்கிறவங்க எல்லாம் எம்பி பதவியை பார்த்துக்கிட்டு போறாங்க, நாம எதுக்கு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. காங்கிரஸை பத்தி தளபதியின் தளபதி கோ தளபதியே சொல்லியிருக்கிறாரு. அப்போ உள்ள எல்லாருக்கும் வந்து விசிகா ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம் தங்களுடைய வேறுபாடுகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய மனசாட்சிப்படி திமுகவுக்கு எதிராகவே போராடி கொண்டிருக்கிறார்கள். வேங்கை வயல்ல இருந்து நேத்து வரைக்கும் தொழிலாளர் சங்கம் வரைக்கும் வரிசை போட்டா இன்னொரு 10 நிமிஷம் வேணும். அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க எல்லாரும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்துக்காக, அது தங்களுடைய சுயநல தொகுதி பங்கீடுக்காக, அந்த பேரத்துக்காக, கொஞ்சம் போராடிட்டு உடனே போய் பேரம் பேசுறதுக்காக.
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி அண்ணாமலை எப்படி பேசினாரு, அண்ணாமலையை திரு எடப்பாடி எப்படி பேசினாரு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல பேசுறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் இன்னைக்கு மேடையில வந்து தங்களுடைய வேறுபாடுகளை மறந்து, ஆமாங்க வேறுபாடுகள் வரும், கருத்து வித்தியாசங்கள் வரும், கொள்கை வேறுபாடுகள் கூட வரும், அதனால ஒவ்வொருத்தர் அவங்களுடைய நிலையை எடுத்து சொல்லுவாங்க. ஆனா மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த வேறுபாடை மறந்து இன்னைக்கு வந்து சேர்ந்து இன்முகத்தோட தேர்தலை சந்திக்கிறாங்க. எங்க சொல்லுங்க, இந்திய அலையன்ஸ்ல இன்முகத்தோட யாரும் இந்த நிமிஷத்துல எந்த பேரமோ எந்த சுயநலமோ இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா வந்து மேடையில இன்னைக்கு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சந்தேகங்களையும் கேள்விக்குறிகளையுமே வைத்துக் கொண்டிருக்கிற திமுக, காங்கிரஸ், விசிகா உள்ளிட்டோர் கூட்டணியை விட எல்லா வேறுபாடுகளையும் இப்போதே களைந்து விட்டு மக்களுடைய நலனே முக்கியம், தமிழகத்துக்கு மாற்றம் மட்டுமே முக்கியம் என்ற புள்ளியில் இணைந்திருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியே வலிமையான கூட்டணி என்பதை மீண்டும் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன்.
நன்றி திரு kasthuri. அவர் தரப்பின் அழுத்தமான காரணங்களை அடுக்கிச் சென்றிருக்கிறார்.